Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ஊரில், ஒரு சாதாரண ஒரு ஊர், மாலை முடிந்து இரவு நேரமும் வந்து அந்த இரவு வந்து இன்னும் முன்னோக்கி போய்கிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில், சரி இதுக்கு மேலே எந்த ட்ரெயினும் வராது, நாம் வந்து நம்மளுடைய வேலையை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு ஒரு போர்ட்டர் வீட்டுக்கு போகிற சமயத்தில் அந்த ஸ்டேஷனில் ஒரு வயதான பெண்மணி ஒருத்தங்க வந்து உட்கார்ந்துருக்கிறத பார்க்குறார். என்ன இந்நேரத்துக்கு இங்கே உட்காந்துருக்காங்க இவங்க? நேராக அந்த பெண்மணிகிட்ட வந்து ஒரு கரிசனையோட, அம்மா நீங்கள் எங்கே போகணும்? நான் டெல்லிக்கு போகணும், நான் ரயில் வண்டிக்கா உட்காந்துருக்கேன். ரயில் வண்டியா? டெல்லியா? எல்லா ரயிலும் போச்சம்மா, இனிமே ரயில் வண்டி நாளைக்கு தான் வரும், இனிமே இங்கே எந்த வண்டியும், நிறைய வண்டி போகும், ஆனால் எதுவும் இங்கே நிற்காதே, இங்கே நின்று நீங்கள் டெல்லிக்கு போகணும்னு நினைக்கிற ரயில் வண்டி நாளைக்கு தான் வரும். அப்படியா, சரி என்ன பண்ணலாம் இப்போது? என் ஊர் இங்கேருந்து ரொம்ப தொலைவில் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த பெண்மணி யோசிக்க, நம்ம போர்ட்டர் என்ன பண்ணுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஸ்டேஷன்லேயே வந்து ஒரு வெயிட்டிங் ரூம் இருக்குது, பயணிகள் ஓய்வறை இருக்குது, அங்கே நீங்கள் வந்து இருங்க, வாங்க அங்கே போவோம் அப்படின்னு அந்த பாட்டியும் கூட்டிக்கிட்டு அந்த வயதான பெண்மணியையும் கூட்டிக்கிட்டு அவங்க சாமானுங்களையும் எடுத்துக்கிட்டு அவர் வரார். அந்த ஓய்வறையில் அந்த பெண்மணியை இருக்க வச்சுட்டு, அந்த பெண்மணி பாவம் கையை பிசைஞ்சிக்கிட்டு முகத்தில் ஒரு கவலை, ஒரு பதட்டம், ஒன்றும் புரியல அவங்களுக்கு. அவர், அம்மா சாப்பிட ஏதாவது வச்சுருக்கீங்களா? இல்லை சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரட்டா? இல்லை சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதை நான் சாப்பிட்டுக்குவேன். சரி உங்கள் பையன் டெல்லியில் என்ன வேலையாக இருக்கிறாரு சொல்லுங்க, நான் வந்து ஏதாவது அவரை வந்து கான்டாக்ட் பண்ண முடியுதா, தொடர்பு கொள்ள முடியுதான்னு பார்க்குறேன். அப்படியா, என் பையன் வந்து இந்த ரயில்வேல தான் ஏதோ வேலையாக இருக்கிறாரு. ரயில்வேல வேலையா? இப்போ ஆர்வம் வந்துருச்சு போர்ட்டருக்கு. ரயில்வேல வேலையா, அதுவும் தில்லியிலையா? என்ன வேலைம்மா? அது எனக்கு தெரியாதே. என்னம்மா நீ டெல்லியில் வேலை செய்கிறாருங்கிற, ரயில்வேங்கிற, அது எவ்வளோ பெரிய ஆஃபீஸு, எவ்வளோ பெரிய ஊர், என்ன வேலை ஏது, பையனோட டெலிஃபோன் நம்பர் ஏதாவது வச்சுருக்கீங்களா, அவனை எப்படி தொடர்பு கொள்வது, நீங்கள் இந்த மாதிரி இங்கே இருக்கிறீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு தெரியணும், நீங்கள் ரயிலில் வருவீங்கன்னு அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா? இல்லை அதெல்லாம் தான் கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே நான். சரி பையன் பேரையாவது சொல்லுங்க, கொஞ்சம் எங்கள் ஆளுங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம், எந்த பதவியில் இருக்காரு, என்ன வேலையில் இருக்காரு, என்ன செய்கிறாரு, டெல்லி தானா, எதுவும் உங்களுக்கு தெரியலையே, என்னம்மா நீங்கள் அப்படின்னு போட்டுற சலிச்சிக்கிறாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, பையனா, நாங்கள் எல்லாம் அவனை லாலுன்னு சொல்லுவோம். லாலா மா, ஊரில் எத்தனை லால் இருக்காங்க தெரியுமாம்மா, ஏம்மா நீங்கள் பையன் பேரை கேட்டா லாலுன்னுக்கிட்டு, ஏம்மா இதோ என் வீட்டில் இந்த வெள்ளை காக்கா கருப்பு காக்கா உட்காந்துருக்கு என் வீட்டில் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது, ஊர் பூரா இருக்கம்மா, பையனுக்கு இன்னும் தெளிவாக ஏதாவது ஒரு அடையாளத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, என் பையன் நான் லாலுன்னு நாங்கள் சொல்லுவோம், அவன் முழு பேர் வந்து lal bahadur shastri அப்படின்னு அந்த அம்மா சொல்லவும் போட்டர் சப்த நாடியும் ஒடுங்கி நிற்கிறார். என்ன பேரு, என்ன பேரு? lal bahadur சாஸ்திரின்னு சொல்லுவோன்னு அந்த அம்மா சொல்ல அவ்வளோதான், அந்த ஸ்டேஷனே முழிச்சுக்கிட்டு பரபரப்பாகி அடுத்து வந்த வண்டி, அந்த ஸ்டேஷனை தாண்டி போகிற வண்டி அங்கே நிறுத்தப்பட்டு இந்த அம்மா அந்த வண்டியில் ஏற்றப்பட்டு பத்திரமாக டெல்லி போய் சேர்ந்தார்கள். ஏன்? அவங்க தான் ராம் துலாரி தேவி, நம்ம lal bahadur shastri அவர்களின் தாயார். இது நடந்தது 1951லேருந்து 56க்குள்ளே இருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய lal bahadur shastri அவர்கள் முதல் முதல்ல நேரு அவர்களுடைய அமைச்சரவையில் he was the railway minister. அவர் பாலிட்டிக்ஸில் முதல் முதல் பதவி வகித்தது அப்படின்னு பார்த்தா ரயில்வே மினிஸ்டராக தான் அவர் பதவி வகித்திருக்கார். அதுக்கப்புறமா he becomes the nation's prime minister. And அவர் நம்மளுடைய நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கார். அதில் குறிப்பிடும்படியாக சொல்லணும்னா ஒயிட் ரெவல்யூஷனை நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் அவர், அல்லது ஒயிட் ரெவல்யூஷன் வந்ததுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். நம்ம Anand milk union or Amul குஜராத்தில் வந்து அந்த யூனியன், கோஆப்ரேட்டிவ் மில்க் யூனியன் ஆரம்பித்ததுக்கு முழு காரணமும் நம்ம lal bahadur shastri அவர்கள்தான். இப்படி எவ்வளவு பெரிய மனிதர்கள் ரொம்ப எளிமையாக வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த பெண்மணி டெல்லி போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த பரபரப்பெல்லாம் பார்த்துட்டு அவங்க பையனை பார்த்ததும், ஏன்பா நீ ரயில்வேல என்ன வேலையில் இருக்கிற, எல்லாரும் அவ்வளோ பரபரப்பா ரொம்ப மரியாதையாக என்னை அமுச்சு வச்சாங்களே, நீ என்ன வேலை செய்யற சொல்லு. நானாம்மா ஒரு சின்ன வேலையில் இருக்கிறேம்மா, அவ்வளோ பெரிய ரயில்வேல ஒரு சின்ன வேலை தாம்மா நான் செய்யறேன்னு யூனியன் ரயில்வே மினிஸ்டர் அம்மா கிட்ட சொல்றார். எவ்வளவு உயர்ந்த மனிதர்கள், உயர்ந்த எண்ணங்கள். வாழ்க நமது நாடு. மீண்டும் நாளை அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.